உன் ஃப்ரெண்டு தான் எனக்கு தெரியாது, யாரோ கிட்ட வந்து எனக்கு ஒரு ஃபோன் ஃபோன் நம்பர் இல்லை, எனக்கு ஃபோன் இல்லை, நம்பர்
நச்சு காட்டுக்கிறான் பாரு.
ஏய் நம்பர் போய் தான் நான் போட்டுக்கிட்டேன். ஓகே போட்டுக்கிட்டேன். அப்பா பார்த்தா நீ இருப்பா. சரி பரவாயில்லடா, ஏதோ கிராசிங் ஆகி கிராசிங் ஆகி ஓவர் டேக் ஆயிடுச்சு விடு.
கிராசிங் ஆகி போச்சு.
சரி
சிரிப்பா பாருமா, அடக்க முடியலம்மா.
நான் சொன்னேன், சரி நீ வந்து அவளுக்கு தெரியாது, பாரிஸ்க்கு வர்றதுக்கு தெரியாது.
திரும்பி சிரிக்கிறாங்களா அந்த அம்மா?
பதினஞ்சு பி எங்கள் பால் பண்ண நம்ம கிட்ட வந்தானே, நம்ம பஸ் ஏற்றி விட வந்தால எனக்கு அந்த பால் பண்ணை ஆவின் பால் பண்ணிக்கிட்ட
ஆமா. ஏய் பால் பண்ணலடி, பால் பூத்துடி அது.
ஆவின் பால பாலகம் ஆவின் பால் புத்து இது வீடியோ எடுத்துனுக்குறான்.
பாலகம்மா
ஆவின் பால் புத்துக்கிட்ட பதினஞ்சு பி நிற்கும். அவளை ஏற்றி விடு, லாஸ்ட்டாக இறங்கு.
பால் பண்ண
பாரிஸ்னா எங்கே இறங்குறதா லாஸ்ட்டாக சொல்லிட்டு அனுப்பு. இல்லை நீ சும்மா தானே இருக்கிற, அவ கூட வா, நீ தான் ஹெல்ப் பண்ணுற மண்ணா சரி வான்ட்டு ஒரு கூல் பண்ணிட்டேன். நான் வந்திருப்பேன் ரூபி, ஆனால் எனக்கு ஷூட்டிங் கமிட் ஆகிட்டு நான் அவங்க கூப்பிட்டாங்க, I am busy அப்படின்னா. அப்படியாடா சரிடா, அவளை எப்படியாவது அனுப்பிச்சி விட்றா, கரெக்டாக பஸ் ஏறி உட்கார வச்சுட்டு நீ கிளம்பிடுறா. சரி அந்த கேப்பில் அந்த கேப்பில் கர்ச்சி பரிமாறப்பட்டது.
அந்த கேப்ல ஆ
தண்ணி வேற, வாட்டர் பாட்டில் வேற, வாட்டர் வாட்டர் பாட்டில்.
போடுமா
சரி அப்படின்ட்டு அவள் பாரிஸ் வந்துட்டான்.
அப்படின்னா போ.
வந்து நான் பொருளெல்லாம் வாங்கினேன். வாங்கி அவளே மறுபடியும் சேவ் பண்ணி அனுப்பிச்சிட்டு வந்தேன். இந்த கேப்பில் என்ன நடந்துச்சு, இந்த ஃபோட்டோ எப்படி போச்சு, மூவி பற்றி உண்மையாண்டி கேட்டா
ஏ இந்த போட்டோ நேற்று குடிச்சு போட்டோம், அதில் டைம் காட்டிக்கிட்டு நேற்றுக்கு விஜயகாந்த் அங்கே அவங்க
நேத்து புச்ச போட்டான் வாண்டிய.
இரு நான்
மண்டபத்தில்
மறுநாள் நேற்று கேட்குறான், ஏய் ரூபா உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்னடா சொல்கிறா, ஏதோ கேட்க போகிறான், உன் ஃப்ரெண்டை பற்றி தான் நீ ஃபோன் கேட்டாங்களா அப்படி.
வீடு
ஆ எனக்கு கண்ணு இப்படி இப்படி போகுது, என்னடா அவளை பற்றி தான்டா கேட்குறான்.
ஏ அட பாவி, இது எப்போ நடந்த?
இரு நேற்று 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 போலீஸ் நிற்கிறேனே, போலீஸ் பயம் இல்லாமல் வந்து கேட்குறான். ஏய் சொல்கிறான், நீ ரவுடி மாதிரி இருக்க, போலீஸ் மாதிரி சொல்கிறான் அப்படின்ட்டு.
போலீஸ்.
ஒன்றும் இல்லை ரூபா உன் ஃப்ரெண்டை பற்றி கேட்குறான் சொல்கிறா, அவளும் இங்கே தான் வந்திருக்கா. வந்திருக்காங்களா ஸ்டார்டிங்லேயே வந்திருக்காங்களா, நீ பார்க்கலையடா, அங்கே தான் கும்பலில் அந்த கூட்டத்தில் நிற்கிறா, அந்த முனையில் நிற்கிறா, நாங்கள் நிற்கிற அந்த வரிசையில் முதல்ல இருக்கிறேன். என்ன சொல்கிறேன் நான் சொல்கிறேன் என்னன்னா, இல்லை ரூபா எனக்கு ஃபேவரட் கர்ச்சிப்பு, அது துண்டு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா பார்க்க, ஃபேவரட் இருந்து
கருப்பா க கருப்பு கலரில் மாதிரி அழுக்கு பண்ணி போய் இந்த தோப்பா மாதிரி டஸ்ட்பின்ல கடாச்சிட்டு வந்துட்டேன்.
இருடி அந்த அந்த கர்ச்சிப் அந்த ஃபேவரட்டை என்கிட்ட வாங்கி தந்துடு ரூபா அப்படின்னா. அப்படின்னா அது ஒரு பத்தாயிரம் துண்டு கர்ச்சிப்பு, ஏய் என்னோட ஃபேவரட், அது யார் கொடுத்தாலும் தெரியாது எனக்கு, எனக்கு வாங்கி தந்துடு அப்படின்னா. இப்போ இவன்கிட்ட அவன் போயிட்டான் டீ சாப்பிட போறான்ட்டு. ஒன்று இவ்வளோ தேர் தேட்டினா கண்ணு இவ்வளோ பட்டா, ஆஹா கற்பகம் இப்படி ஒரு கர்ச்சிப்புன்னு ஒன்று தந்தா நம்ம அந்த விஷயத்தை இவங்க சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் சொன்னேன், இது சொல்லி எப்படி தாடினா ஒன்றும் இல்லை, அந்த கர்ச்சி படியுது மூணு
ஏ ஏ இல்லை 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 வச்சிருக்கேன்னு சொன்னா அவ.
வச்சிருப்பா.
இப்ப நான் சொல்ற உண்மையை
வச்சிருக்கேன்.
ஏய் வச்சிருப்பா,
வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
நீ கண்டினியூ பண்ணு.
ஆ நான் வச்சிருக்கேன்னு
நீ கண்டினியூ.
வந்துச்சு
ஆ
அதை நான் அன்னைக்கே டிக்கெட் அடிச்சிட்டேன் முப்பத்தெட்டுல.
இல்ல நீ என்ன சொன்ன நேத்து?
ஆமா அப்படிதான் சொன்னேன்.
வச்சிருக்கேன் பேக்ல அப்படின்ன.
அவன் எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்களா, அவன் கர்ச்சிப்பு என்னோட இதில் பேக்கில் வந்துச்சுன்னா நான் அன்னைக்கே தொடச்சி இது அந்த இது டேபிள் தொடச்சி அங்கேயே கடைச்சிட்டு வந்துட்டேன்.
ஏ லூச,
டேபிள் அப்படி போய் ஏய்
இது நாங்க நம்ப மாட்டோம்,
நம்பல
நம்மளாம் போடி
இது
ஏய்
நம்பல நம்பல நம்பல, சான்ஸே இல்லை.
நாங்க நம்ப மாட்டோம்.
சேரடி கோயம்பேடு சேரலடி.
நான் தொடச்சு, ஏய்
நைட்டு என்கிட்ட என்னமா சொன்னா, கட்சி என் பேக்ல இருக்குன்னா.
நான் வக்கீல் ஆகுறனால மெயின் பாயிண்ட் பிடிச்சேன்.
நான் என்ன சொன்னேன், துண்டுன்றாண்டி.
ஏன்
ஏன்னா இல்ல துண்டு கிடையாது, சின்ன கட்சிப்பு
ஏய்
கீச்ச
அது.
ஏய்
கீச்ச
வக்கீலன்ற ஏய்
வாணி, நான் வக்கீல்ன்றனால மெயின்
எஸ்
கீச்ச
பாயிண்ட் பிடிச்சிட்டேன்.
வெயிட் பண்ணி புடிச்சாச்சு.
லா
ஆ
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? என்கிட்ட சொன்னது என்கிட்ட சொன்னது கரைச்சி தொலைச்சிட்டு அது பஸ்ல தூக்கி போட்டேன்.
My God. அப்படி மகாத வருது.
இல்ல லாட்.
இருமா, இப்ப இப்ப சொன்னது வீட்டுல போய் டேபிள தொலைச்சு போட்டேன். அப்ப அது வீடு வரல போயிருக்கு. Your honour,
ஏய், என்கிட்ட பேக்ல இருக்குதுன்னு சொன்னான்.
your honour.
எப்படி சொன்னா ஏ அவங்ககிட்ட உங்களுக்கு நல்லா தெரியும், அவன் சொல்லி விட்ருவான்னு சொல்லி விடுவீங்கன்ட்டு நான் குப்பை தொட்டியில கடாசிட்டேன்.
I am banner. இப்பவும் நாங்கள் சொல்லியிருந்தாங்கிறோம், லைவாகவே சொல்லுங்கிறோம்.
அதை சொல்லு அது
ஏய், இப்ப குப்பை தொட்டி போயிது. பஸ்ல இருந்து தொடச்சு போட்டாலா?
இல்லை, இது எனக்கு கண்டென்ட் கிடச்சிச்சு, நீ பேசுங்க.
பஸ்ல தொடச்சு போட்டா.
ஏய் இல்லை, உண்மையிலே பேக்கில் வச்சுருக்குன்னு சொன்னான் நைட்டு என்கிட்ட.
போட மாட்டேன், நான் போட்டேன். அதை அன்னைக்கே போட்டு தான் வீட்டுக்கே போனேன்.
துவைச்சு.